Hi friends, last எபிசோட வின்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுனில், ஜீவிதா, நாகலட்சுமி. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஃபுல் எபிசோட பாருங்க, சரியான பதில சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாகலட்சுமி டாக்டர், டாக்டர் ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஆ சொல்லுமா, என்னம்மா?
ஒண்ணும் இல்ல டாக்டர், அவர் இப்ப எப்படி இருக்காரு? இப்ப பரவாயில்லையா?
யாரை கேக்குறமா? பாண்டியவா?
ஆமா நாகலட்சுமி டாக்டர், சொல்லுங்க.
இப்ப பரவாயில்லம்மா, அவர் முன்னைக்கு கியூர் ஆயிட்டு இருக்காரு.
டாக்டர், ஒண்ணு உங்கள்ட்ட கேட்கவா? உண்மையை சொல்றீங்களா?
சொல்லுமா, என்னம்மா?
டாக்டர், நிஜமாவே அவருக்கு எல்லாமே மறந்துருச்சா? இனிமே அவருக்கு ஞாபகமே வராதா டாக்டர் எதுவுமே?
ஆமாம்மா, அவருக்கு பலமா தலையில அடிபட்டுச்சு. அவர் பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இவ்வளவு தூரம் வந்ததே அந்த கடவுளோட அனுகிரகம் தான். கண்டிப்பா எல்லாம் ஞாபகம் வரும், நம்பிக்கையோட இருப்போம். ஆனா இப்போதைக்கு அவருக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. இவ எதுக்கு டாக்டர்கிட்ட பேசிட்டு இருக்கா? என்ன பேசுறா அப்படி?
நாகலட்சுமி டாக்டர், ஆனா அவருக்கு ஞாபகம் வரும்ல, இல்ல வராமலே போயிருமா?
இல்லம்மா, எல்லாருக்கும் எப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஞாபகம் சீக்கிரம் வந்துடும், ஒவ்வொருத்தருக்கு வராமலே கூட போகும். ஆனா அதெல்லாம் உங்களை மாதிரி வீட்டுல இருக்கவங்க கையில தான் இருக்கு. அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்தணும். சரி, இதெல்லாம் கேக்குறியே, நீ யாருமா?
அது வந்து அது வந்து
சொல்லுமா, நீ யாருமா? பாண்டிக்கு என்ன வேணும்?
அவர் எனக்கு எதுவும் வேணாம் டாக்டர், நான் அந்த வீட்டில் வேலை செய்யறதுக்காக வந்திருக்கேன்.
ஓ, வேலை செஞ்ச வந்த உனக்கே இவ்வளவு அக்கறையா? பரவாயில்லையே, இந்த குடும்பத்து மேல எல்லாரும் விசுவாசமா தான் இருக்கீங்க.
இந்த குடும்பம் எங்களுக்காக நிறைய செஞ்சிருக்கு டாக்டர், அதனால தான்.
ஓகே ஓகே, கண்டிப்பா அவருக்கு சீக்கிரம் கியூர் ஆயிரும், ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் வரேன்.
ஆ சரி நாகலட்சுமி டாக்டர்.
ஏய் தமிழ் செல்வி,
ஐயோ, இவ பார்த்துட்டாளா?
மேல வாடி.
இந்த வரேன் மேடம்.
யோ செல்லாண்டி, செல்லாண்டி, வெளியே வாடா செல்லாண்டி.
யோ யார் யா நீ? என் மாமனை பேர சொல்லி கூப்பிடுற?
உன் மாமா என்ன பெரிய உத்தம புத்திரனா? கடங்கார நாய், எங்க அவன்? கூப்பிடு அவனை.
யோ யோ, வார்த்தை அளந்து பேசியா வாயை கிழிச்சு போடுவேன் கிழிச்சு.
கிளிப்ப கிளிப்ப அருவாவோட வந்திருக்கேன். உன் புருஷன் மண்டையை இன்னைக்கு உடைச்சு வெட்டி எடுத்துட்டு போதான் வந்திருக்கேன்.
ஏன் என் மாமா மேல கோவமா இருக்க? என்னய்யா பிரச்சனை சொல்லியா?
முதல்ல உன் புருஷனை கூப்பிடுமா.
மாமாய் மாமாய்.
இந்த கடைக்காரனுக்கு மாமோயா மாமோய்.
என்ன அடி பொண்ணு காலையில கத்திட்டு இருக்க? ஐயோ, இந்த ஆள் எதுக்கு வந்தான்? அண்ணே அண்ணே, என்ன இவ்வளவு தூரம்?
மாமாய், என்ன இருந்தாலும் அண்ணன் என்னங்கிற, உன்னை வெட்டிடுறேன் குத்திரன்னு மிரட்டிட்டு இருக்கான் காலங்காத்தால வீட்டு வாசல்ல வந்து.
என் மொட்டச்சி செத்த சும்மா இருடி.
நான் எதுக்கு சும்மா இருக்கணும்? யோ என் மாமா வந்துட்டா என்னய்யா பண்ணுவ சொல்லியா?
ஏ செல்லாண்டி, எங்க என் பணம்?
அண்ணே அண்ணே அண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே, தந்துடுறேன் இன்னும் ரெண்டு நாள்ல.
எத்தனை ரெண்டு நாள்? எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு பணம் வரணும், இல்ல உன் தலை தான் போகும்.
யோ, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப தான் பேசிட்டு இருக்க. எங்க முடிஞ்ச எங்க மாமா தலை வெட்டுறா, வெட்டு.
ஐயோ, இந்த மொட்டச்சி வேற நேரம் தெரியாம. ஏய் பொண்ணு செத்த சும்மா இருடி, அவர்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன்டி.
கடன் வாங்கியிருக்கியா? ஏயா, எவ்வளவு வாங்குன?
உன் புருஷன் என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கான், அதுவும் பத்து வட்டிக்கு.
ஐயோ, என்னது பத்தாயிரம் பத்து வட்டிக்கா? என்னையா சொல்றாரு இந்த ஆளு? எப்பயா வாங்குன? எதுக்குயா வாங்குன?
ஏ மொட்டச்சி செத்த அமைதியா பேசுடி. இசை வயசுக்கு வந்தால அவளுக்கு சீர் செய்யணும்ல, நான் தானே தாய் மாமே, அதுக்குதான் வாங்கினேன்.
ஏயா, அதுக்கு பத்து வட்டிக்கா வாங்குவ? ஏயா இப்படி பண்ற?
ஏ செல்லாண்டி, எங்கடா அங்க குச்சு குச்சுன்னு பேசிட்டு இருக்க? ஒழுங்கா பணத்தை தரியா இல்ல என்ன பண்ணிட்டோம் சொல்லு, இல்ல என் கூட வா.
அண்ணே அண்ணே, அவர் கொடுத்துருவாரு, விட்டுருங்கண்ணே.
என்னம்மா இது, இவ்வளவு நேரம் வாயான வாய் பேசுன, இப்ப என்ன அண்ணே நொன்னேங்கிற? எனக்கு தெரியாது, இன்னைக்கு பணம் வந்தே ஆகணும்.
பால் பாண்டி அண்ணே, நான் பணத்தை கொடுத்துறேன் அண்ணே, நீங்க ஒரு ரெண்டு நாள் பொறுமையா இருங்க.
என்னடா பொறுமையா இருக்கிறது? நானும் வட்டியை தருவேன்னு பார்த்தா அதுவும் தரமாட்டேன். வாங்கி ரெண்டு மாசம் ஆச்சு, வட்டியும் வரல அசலும் வரல. எனக்கு தெரியாது, இப்ப நான் ஊரை கூட்டிடுவேன். ஒழுங்கா என் பணம் வந்தே சேரணும்.
மாமோய், உள்ள யாரும் இல்ல, அந்த கிழவி மட்டும் தான் இருக்கு. காதுல கீழ உழுந்துற போது, ஏதாவது சொல்லி சமாளிங்க மாமா.
பால் பாண்டி அண்ணே, நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வந்து கொடுத்துறேன்.
ஏ செல்லாண்டி, உன்னை நம்பி நம்பி இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். எனக்கு தெரியாது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாயிரம். ஒழுங்கா பணத்தை தரியா இல்ல கழுத்துல போடவா?
அண்ணே அண்ணே வேணாண்ணே வேணாண்ணே, சத்த இருங்க, இந்த வாரேன்.
என்ன மாமா பண்ண போற?
இருடி மொட்டச்சி, நான் வாரேன்.
பணத்தை வாங்கிட்டு ஊரை வேணா ஏமாத்தலாம், இந்த பால் பாண்டிய ஏமாத்த முடியாது உன் புருஷன்.
யோ மாமோய், என்னையா ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்திருக்க?
செத்த சும்மா இருடி மொட்டச்சி. அண்ணே பால் பாண்டி அண்ணே, நான் கொடுக்க வேண்டிய காசுக்கு இந்த ஆட்டுக்குட்டியை வச்சுக்கோங்கண்ணே.
என்னது காசுக்கு ஆட்டுக்குட்டியா? நான் உன்கிட்ட ஆட்டுக்குட்டியா கொடுத்தேன், காசை குடுறா.
அண்ணே அண்ணே புரிஞ்சுக்கோங்கண்ணே, இப்போதைக்கு கையில காசு இல்லண்ணே, இப்போதைக்கு இந்த ஆட்டுக்குட்டியை வச்சுக்கோங்கண்ணே.
யோ, அப்படி பார்த்தாலும் இந்த ஆட்டுக்குட்டி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல தேராது. நீ என்கிட்ட வாங்கினது பத்தாயிரம் ரூபாய்.
அண்ணே என்ன புரியுதுண்ணே, இப்போதைக்கு இந்த ஆட்டுக்குட்டியை வச்சுக்கோங்க, மீதி நான் வீட்டுல இருந்து கொடுத்துறேனே. யாராவது பார்க்க போறாங்கண்ணே, எங்க அக்கா மாமா வந்துட போறாங்கண்ணே, புடிங்கண்ணே புடிங்கண்ணே.
யோ மாமா, இது உங்க அக்காவோட ஆட்டுக்குட்டியா? அந்த இசை வேற ஆசையா வளர்க்குறா, வந்து கேட்டானா நம்மள ஆஞ்சு போடுவாடா ஆஞ்சு. நீ என்ன ஆட்டுக்குட்டியை தூக்கி கொடுக்குற?
ஏ மொட்டச்சி, செத்த சும்மா இருடி. இப்ப நமக்கு ஆட்டுக்குட்டி முக்கியமா இல்ல மானம் போறது முக்கியமா? இரு இரு, அவ இசை கிட்ட அப்புறம் பேசிக்கலாம். அண்ணே என்ன புடிங்கண்ணே இப்போதைக்கு.
சரி சரி, வெறுங்கையா போக கூடாதுன்னு ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு போறேன். மிச்சம் ஐயாயிரம் ரூபாவும் வட்டியும் இன்னும் ரெண்டு நாள்ல வந்து சேரணும். இல்ல இந்த அருவாளே உனக்கு ம் தான்.
அண்ணே என்ன கொடுத்துறேன் கொடுத்துறேனே, இப்போதைக்கு இந்த ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு போங்க. அண்ணே ஆட்டுக்குட்டி கத்துது, சீக்கிரம் தூக்கிட்டு போங்கண்ணே.
சரி சரி, நான் வரேன்.
யோ மாமோய், நீ பாட்டுக்கு ஆட்டுக்குட்டியை தூக்கி கொடுத்துட்ட. இன்னைக்கு என்ன நடக்க போதோ? உங்க அக்கா மாமா வந்தா என்னையா சொல்லுவ?
ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாண்டி. அப்பாடி, இப்போதைக்கு இந்த பால் பாண்டியை துரத்தியாச்சு, மீதி காசை கொடுக்கணும்.
ஏன் ஏன் உனக்கு இந்த வேலை? கடன் வாங்கி தொலைகிற, என்னமோ பண்ணி தொலை போ. ஏ ஜீவிதா, என்னடி இங்க? நான் கடைக்கு வந்தேன்டி. நீ எங்க இங்க? ஒண்ணும் இல்லடி, காலையில இருந்து தமிழ் செல்வியை காணோம், அதான் அவளை தேடிட்டு இருக்கேன். அவ வீட்டுக்கு போய் பார்க்கலாம்னு தான் போயிட்டு இருக்கேன். ஏ மலரு, உனக்கு விஷயமே தெரியாதா? தமிழ்ச்செல்வி அந்த பாண்டியனை வீட்டுக்கு வேலை செய்ய போயிருக்கா.
என்னடி சொல்ற ஜீவிதா, பாண்டியனை வீட்டுக்கு வேலை செய்ய போயிருக்காளா? நீ சொல்றது உண்மைதானா ஜீவிதா? ஆமா மலரே, நேத்தி தான் எனக்கே தெரியும். இன்னைக்கு நான் தான் அவளை விட்டுட்டு வந்தேன். அந்த வீட்டுக்கு வேலை செய்ய கூப்பிட்டாங்கன்னு போயிருக்கா.
பாவுண்டி, அவ அந்த வீட்டுக்கு மருமகளா போக வேண்டியவடி, வேலைக்காரியா போயிருக்காடி. என்னடி இந்த நிலைமை?
நானும் அதான் சொன்னேன் மலரே, நீ ஏன் வேலைக்கு போறேன்னு கேட்டேன். அதுக்கு அவ சொல்றா, அப்படியாவது அவரை நான் டெய்லி பாப்பேன்ல, அவருக்கு என் மேல ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு போனா. பார்க்கவே பாவமா இருந்துச்சு.
உண்மையிலேயே பாவம் தாண்டி ஜீவிதா, பாவம். அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா போதும் அதுவே. சரி நான் வரேன் ஜீவிதா.
சரி மலரே, நான் போயிட்டு வரேன். ஏய் நில்லுடி, என்னடி எங்களுக்கு தெரியாம டாக்டர்கிட்ட குசு குசுன்னு பேசிட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல மேடம், சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
என்ன சும்மா கிம்மாங்கிற, ஏன்டே நடிக்கிறியா? மாமா பத்தி தானே ஏதோ விசாரிச்சிட்டு இருந்த.
அதெல்லாம் இல்ல மேடம், சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
ஏய் நாடகக்காரி, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். மாமா உண்மையாலுமே மறந்துட்டாரா, ஞாபகம் வருமா, எப்படி ஞாபகப்படுத்தலாம், உன்னை எப்படி அவர் மனசுக்குள்ள திரும்ப வர வைக்கலாம் தானே பாக்குற?
அப்படி இல்ல மேடம், அவர் நல்லா இருந்தா போதும்.
ஓ, நீங்க பெரிய தியாகியா? அவர் நல்லா இருந்தா போதுமா? அவர் நல்லா இருக்கணும்னா நீ அவரை விட்டு போகணும்டி. நான் கல்யாணம் பண்ணா மட்டும்தான் அவர் நிம்மதியா சந்தோஷமா இருப்பாரு. போயிடுறியா?
மேடம் அதெல்லாம் ஏன் இப்ப பேசுறீங்க? அவர் முதல்ல சரியாகட்டும்.
அத நாங்க பாத்துக்கிறோம். நீ இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா மட்டும்தான் வந்திருக்க, அந்த வேலையை மட்டும் பாரு. தேவையில்லாத வேலையெல்லாம் பாத்துட்டு இருக்காத, சரியா?
ஆ சரிங்க மேடம்.
பாண்டி,
என்ன சுனில் அடிக்கடி இந்த சைடு வர?
ஆ என் ஃப்ரெண்ட பார்க்க தான் வந்திருக்கேன். அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
நேத்து தானே வந்து பாத்துட்டு போனேன், அதுக்குள்ள இன்னைக்கு என்ன?
என் ஃப்ரெண்டுக்கு விரால் மீன்னா ரொம்ப பிடிக்கும், அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன். டாக்டர் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகப்படுத்தணும். தமிழ்ச்செல்வி, நீ எங்க இங்க?
ஆ, அவ இந்த வீட்டு வேலைக்காரி.
என்ன சொல்ற ஜோதி, வேலைக்காரியா?
ஆமா, எங்க வீட்டுக்கு வேலை செய்ய வந்த வேலைக்காரி.
என்ன தமிழ், ஜோதி சொல்றதுல உண்மைதானா?
ஆமா சுனில் அண்ணா, நான் அந்த வீட்டு வேலை செய்ய தான் வந்திருக்கேன். ஒத்தாசைக்கு கூப்பிட்டாங்க, அதான் வந்தேன்.
சுனில், நீ வந்த வேலையை மட்டும் பாரு, எதுக்கு வேலைக்காரிட்ட தான் பேசிட்டு இருக்க?
ஜோதி, நீ ரொம்ப பேசுற. அவ யாருன்னு தெரிஞ்சா உனக்கு?
எனக்கு எல்லாம் தெரியும் சுனில், நீனும் அதுல உடந்த தானே, எல்லாம் எனக்கு தெரியும்.
தெரிஞ்சுமா இப்படி பேசுற? ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்க ஜோதி, பாண்டிக்கு மட்டும் நினைவெல்லாம் வந்து நீ இப்படிலாம் தமிழை கொடுமை பண்றேன்னு தெரிஞ்சது உன்னை சும்மாவே விட மாட்டான்.
ஓஹோ, அந்த நினைப்புல இருக்கீங்களா? மாமாக்கு இனிமே நினைப்புல இவ இருக்கவே மாட்டா. நான் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஜோதி, நீ தேவையில்லாம கற்பனை கண்டுட்டு இருக்காத.
என்ன சுனில், எங்க வீட்டுக்கு வந்து என்னைய மிரட்டிட்டு இருக்கியா? வந்தியா உன் ஃப்ரெண்ட பாத்தியா போனியான்னு சரியா? ஏய், அவன்கிட்ட மீனை வாங்கி குழம்பு வை. எங்க மாமாக்கு மீன் குழம்புனா பிடிக்கும்ல, ரெடியாக்கு சீக்கிரம்.
ஆ சரிங்க மேடம்.
ஏமா தமிழ்ச்செல்வி, உனக்கா இந்த நிலைமை?
என்னென்ன பண்றது, அவர் டெய்லி எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. அதுக்கு இது ஒண்ணுதான் சந்தர்ப்பம், அதான் வேலை செய்யறதுக்கு வந்தேனா.
பாண்டிக்கு மட்டும் இந்த உண்மைலாம் தெரிஞ்சது, அவனுக்கு நினப்பு வந்தது, அவன் உசுரே விட்டுருவாம்மா. உன் மேல எவ்வளவு அன்பா இருப்பான் தெரியுமா அவன். ச்சே, ஏன் தான் இப்படி நடந்ததோ? கவலைப்படாத, பாண்டி கண்டிப்பா உன்னை நினைப்பான், உன் ஞாபகம் அவனுக்கு வரும்.
நானும் அந்த நம்பிக்கையில தானே இருக்கேன் சுனிலண்ணா. சரி கொடுங்க, நான் போய் மீன் குழம்பு வைக்கிறேன்.
சரிம்மா, என் பையில இருக்கு, எடுத்துட்டு போய் வை.
சரி நான் சமைக்கிறேன், சாப்பிட்டு போங்க.
சரி தமிழ்.
என் கையால வச்ச மீன் குழம்புனா அவர் எம்பிட்டு ருசியா சாப்பிடுவாரு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப என் கையால வச்சு தர அளவுக்கு எனக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு. கண்டிப்பா இந்த மீன் குழம்பு சாப்பிட்டாருன்னா அவருக்கு என் ஞாபகம் கொஞ்சமாவது வரும். போன வாரம் தான் ஆத்தங்கரையில உட்காந்து என் கையால மீன் குழம்பு வாங்கி சாப்பிட்டாரு. இந்த வாரம் இப்படி ஆயிட்டாரு. அவருக்கு நான் வைக்கிற மீன் குழம்பு வாசனையே தனியா தெரியும்னு சொல்லுவாரு. ஆனா இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டாரு, என்னையும் மறந்துட்டாரு, என் மீன் குழம்பையும் மறந்துருப்பாரு. அந்த ஆத்தா தான் எங்களை சேர்த்து வைக்கணும்.
ஆஹா, என்ன வாசனையா இருக்கு மீன் குழம்பு. ஆ, தமிழ் செல்வி.
என்ன அவர் கூப்பிடுற மாதிரி இருக்கு?
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்வி என்னன்னா, செல்லாண்டி பால் பாண்டிட்ட எத்தனை வட்டிக்கு பணம் கடன் வாங்கியிருக்கான்? மறுபடியும் சொல்றேன், செல்லாண்டி பால் பாண்டி கிட்ட எத்தனை வட்டிக்கு பணம் கடன் வாங்கியிருக்கான்? சரியான பதில சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். Thank you friends.